பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் டெல்லி அரசியலை பற்றியும் தமிழகத்தினுடைய அரசியலை பற்றியும், ஏன்னா இங்கே தமிழ்நாட்டிலேருந்து 40 எம்பி போயிருக்காங்க டெல்லிக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழகத்துக்கு ஏதாவது கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி சில விஷயங்கள் சார்ட்ட கேட்க வேண்டியிருக்கும். வாருங்கள், சாரை சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி சார். டெல்லி எப்படி சார் இருக்குது கிளைமேட்லாம் இப்போ?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வின்டர் வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஆரம்பிச்சிச்சு.
இப்போ வருகின்ற 26ஆம் தேதியிலிருந்து செஷனும் பார்லிமெண்ட் செஷனும் ஆரம்பிக்க போகுது.
ஆமாம், ஆரம்பிக்கிறது.
ஸோ இப்போ கொஞ்சம் பொல்யூஷன் அதிகமாக தான் இருக்குது பக்கம்.
சரி.
மற்றபடி ஹரியானா அந்த பக்கம் வந்து விவசாயிகள் நம்ம ஊர் மாதிரி உழுகாமல் என்ன பண்ணுவாங்கன்னா எரிச்சிருவாங்க. எரிச்சு அதனால் காற்று மாசுபாடு நிறையா இருக்கும்.
ஓ,
அப்புறம் அந்த ஆமாம் எரிச்சிருவாங்க.
இப்போ அறுவடை முடிஞ்ச உடனே எரிச்சிடுறாங்க. ஓ
எரிச்சிட்டு ஸோ அந்த நடைமுறையை நிப்பாட்டணும்னு சொல்லி பல ஆர்டர்கள்லாம் போட்டாலும் அதை கோர்ட்டெல்லாம் நம்ம மதிக்கிறது கிடையாது.
சரி சரி.
எந்த ஆர்டர் எந்த ஒரு கோர்ட் ஆர்டரையும் மதிக்கிறது கிடையாது மக்கள்.
அதானே. இல்லை, ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி மாசு காத்தோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி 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 சரி. இப்போ எப்படி நம்ம கேட்குறேன்னு சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து திமுக சார்பாக 40 எம்பி அங்கே வந்திருக்காங்க. மக்கள் வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு சில தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க, சில கோரிக்கைகளை தமிழகத்துக்கு பெற்று தருவாங்க அப்படிங்கிற முறையில தான் மக்கள் அவங்களுக்கு வாக்களித்து டெல்லிக்கு அனுப்பியிருக்காங்க. 40 பேரும் டெல்லிக்கு வராங்க, வந்து வந்து கேண்டீனில் உட்காந்து சம்சா மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே பேசுகிறாங்க. இப்போ 40 பேர் அங்கே வந்து தமிழகத்துக்காக ஏதாவது ஒரு கோரிக்கைகளை நிறைவேற்றி தராங்களா, இல்லை அதற்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் வந்து இந்த நீங்கள் சொல்கிற
எம்பிகள்
பார்ட்டியிலேருந்து டிஎம்கே பார்ட்டியிலேருந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அங்கே இருக்காங்க.
வந்திருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்களுக்காண்டி குரலில் வந்து அவங்க எல்லாருமே வந்து ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி மாநில அரசுகளோட முன்னுரிமையை எங்கே வந்து உரைத்து சொல்லணுமோ அங்கே சொல்கிறாங்க. பட் அது வந்து மத்திய அரசு, இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து மோடி சர்க்கார் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே மத்தியிலையும் மாநிலையும் எப்படின்னா, ஸோ மாநிலத்துக்கும் மத்தியிலையும் வந்து ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் வந்து அது எங்கே போனாலும் நம்ம வந்து பார்லிமெண்ட்டு கொஸ்டின் ஹவர்ஸில் கொஸ்டின் புட்டப் பண்ணுவோம். அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்க பிரச்சனைகளை வந்து அந்தந்த மாவட்டத்திலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களோட பிரச்சனைகளை தெரிவிப்பாங்க.
கண்டிப்பாக
அது எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவங்க கொஸ்டின் ஹவர்ஸில் ரைஸ் அப் பண்ணுவாங்க. அது நார்மலான ஒரு பேசிக்கான நடைமுறை எல்லாத்தையும் இருக்கும். பட் அல்டிமேட்டாக நம்ம வந்து இப்போ ஃபண்டு ரிசீவிங்காக இருக்கட்டும், மத்தியில் இருக்கவங்க மாநிலங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கட்டும். ஸோ இந்த 40 பேரும் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குமே தவிர மத்தியில் நம்ம கார்டியல் ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் நம்மளுக்கான மாநிலங்களுக்குரிய உரிமைகளை நம்ம மீட்டு தர முடியும். இது வந்து பார்லிமெண்ட்ல அவங்க வந்து பார்ட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, எல்லாமே நடைமுறையில் இருந்தாலும் பல்வேறு சிக்கல் இருந்தாலும் இம்ப்ளிமெண்டேஷன் அவங்க போய் ஆளுங்கட்சியில் வந்து எப்படி அதை வந்து அதுக்கான தீர்வை எப்படி காண முடியும்? ஏன்னா இப்போ வந்து பார்லிமெண்ட் போன செஷன் பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை.
ம்.
பல்வேறு போராட்டங்கள், பல பிரச்சனைகள், அந்த மாதிரி ஒரு வெளிநடப்பு, அது இதுன்னு பல்வேறுமான பிரச்சனைகள்.
ஆமாம், போராட்டங்கள், வெளிநடப்பு.
ஏன்னா ஏதாவது ஒரு இஷ்யூவை அதே மாதிரி எல்லா மாநிலத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு, தமிழ்நாடு மட்டும் கிடையாது.
கண்டிப்பா. ஆமா,
கிட்டத்தட்ட 556 55 எம்பி இருக்காங்க.
இருக்காங்க.
அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் நம்ம 40 எம்பி வந்து அங்கே வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு வலிமையானது தான். மெஜாரிட்டியில தான் இருக்காங்க, லாங்கஸ்ட் ஸ்டாண்டிங் பார்ட்டியாக இருக்காங்க, ப்ளஸ்ஸு நேஷ்னல் லெவலில் பெரிய நம்பர் ஆஃப் எம்பி இதில் வந்து அவங்க தான் முன்னிலையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த பாராளுமன்றத்திலிருந்து இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தமிழரோட உரிமையை முடிந்த அளவுக்கு நிலைநாட்டணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்க மாட்டேங்குது ப்ராக்டிக்கல்ல. ஸோ அதுதான் நடைமுறையாக இருக்குது.
சரி.
மற்றபடிக்கு பார்ட்டியில் அவங்க எழுதி கொடுக்குற application, senior most DMK MPs எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களோட வழி நடத்துபடி தான் வந்து மற்ற எம்பிஸ் எல்லாமே வந்து பயணிப்பாங்க. அதுதான் வந்து
இப்போ நீங்க சொன்ன மாதிரி மூத்த எம்பினா டிஆர் பாலு இருக்காரு, கனிமொழி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க கீழே உள்ளவங்க அதை தான் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறீங்களா?
இல்லை, எப்போவுமே வந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு தான் வந்து நாடாளுமன்ற திமுக ஒருங்கிணைப்பு குழுவோட அவை குழுவில் தலைவராக இருப்பாங்க, துணைத் தலைவராக கனிமொழி அக்கா இருக்காங்க.
தலைவராக இருக்காங்க.
ஸோ இது மாதிரி அவங்களுக்குரிய நடைமுறைகள் எப்போவுமே ஒரு பார்ட்டியில் சீனியர் லீடருக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்ல.
கண்டிப்பா.
ஸோ அதுபடி தான் எல்லாரும் போவாங்க. பட் இப்போ செலக்ட் ஆன எம்பிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்ம தேனியிலேருந்து தங்கத்தமிழ் செல்வன் சாரா இருந்தாலும் சரி, சார் சில பேர் நல்லா போல்டாலாம் பார்லிமெண்ட்ல பேசுகிறாங்க.
தங்கச்சி
பட்டு நம்ம அந்த கொஸ்டின் ஹவரில் கொஸ்டின் ரைஸ் அவுட் பண்ணுறோம், மாவட்டம் சார்ந்த இஷ்யூ வந்து நம்ம தெளிவுபடுத்துகிறோம். ஸோ எல்லா மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா போராட்டமெல்லாம் நடத்துனாங்க டிஎம்கே பார்ட்டிலையும். மற்றபடிக்கு நம்ம ஒரு பெரிய இவங்க போராட்டம் பண்ணால் பெரிய தாக்கம் ஏற்படுதுன்னா அது கேள்விக்குறியாக இருக்குது.
இருக்கு,
ஸோ அந்த அளவுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து மத்தியில் நம்மளுக்கு கிடைக்குதா? ஆல்ரெடி ரூலிங் பார்ட்டியிலேருந்து 3 எம்பி இருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து, மத்திய அமைச்சராகவும் இருக்காங்க.
அமைச்சர் இருக்காங்க.
பட் நம்மளுக்கு அதனால் என்ன பிரயோஜனமாக இருந்திருக்கு?
ஒன்றும் இல்லை,
ஒரு மெட்ரோ, சென்னை மெட்ரோ இதுக்கு ஃபண்டு வாங்குறதுக்கே ஒரு 30% ஃபண்டு வாங்குறதுக்கே நம்ம அவ்வளவு போராட வேண்டிய இருக்க சூழ்நிலையில அவரை இன்வைட் பண்ணல, இவரை இன்வைட் பண்ணல, தமிழ் தாய் வாழ்த்துல இந்த திராவிடத்தை எடுத்துட்டாங்க.
போராட வேண்டியிருக்கு.
ஸோ பல விதமான கான்ட்ரவர்சியல் இஷ்யூ எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
எடுத்துட்டாங்க.
ஸோ அப்படி இருக்கப்பட்டு வஞ்சிக்க தான் படுறோம்.
இப்போ சொல்லிட்டீங்க, இப்போ தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடம் எடுத்துட்டாங்க, பிரச்சனை வருது. கவர்னர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில அந்த பாட்டு போடலைன்னொன்னே, பாட்டு போடும் போது அதில் சில பிள்ளைகள் வந்தோடனே அது கவர்னர் தான் அவங்க மேலே ப்ளேம் பண்ணுறாங்க. இப்போ அதனால இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்ட 2-3 அரசு நிகழ்ச்சிகள தமிழ்தாய் வாழ்த்தை போடலை, அவாய்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா, சரி ஏதோ ஒரு பிழை வந்துட்டுனா உடனே முதல்வர் மேலே பழியை போட்டுருவாங்கங்கிற நோக்கத்துல தான் அந்த பாட்டை அவாய்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உண்மைதானே அது?
ஆமாம்மா, சரி, எப்பவுமே வந்து முன்னுரிமைன்னு இருக்குது. இப்போ நீங்க நம்ம ஒரு அரசியல் கட்சி சார்ந்து இப்போ அரசியல் மேடை நாகரிகம் அப்படின்ற பொறுத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இப்போ இவங்க தேசிய கீதத்துக்கு எவ்வளோ தூரம் முன்னுரிமை கொடுக்குறாங்களோ அவ்வளோ தூரம் தமிழ் தாய் வாழ்த்துக்கு முன்னுரிமை கொடுத்து தான் ஆகணும்.
அது கொடுக்கணும், ஆகணும், ரைட்டு,
அதுதான் ப்ராக்டிக்கல். இப்போ இதே இது நீ போய் இங்கே தேசிய கீதம் நம்ம போட மாட்டோம் தமிழ் தாய் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு அரசு நிகழ்ச்சின்னா நீ தமிழ் தாய் வாழ்த்து போட்டு தான் ஆகணும்.
சொல்ல முடியாது. அது ரூல்ஸ் தானே, போடணும்னு
அது வந்து நம்ம அஜெண்டாவில் இருக்குது டிஃபால்ட்டு. எல்லா மாநிலத்துக்கும் உரிய அவங்கவுங்க லாங்குவேஜ் அவங்களுக்குரிய பாடல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
பண்ணித்தானே ஆகணும். ஆமாம்,
ஸோ இந்த அளவுக்குல மாநில அரசு வந்து இதில் முழுமையாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எல்லா இப்போ இதில் கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணாவும் அதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாகணும்.
உதயநிதி
ஏன்னா எல்லா நிகழ்ச்சியிலையும் நீ தமிழ்தாய் வாழ்த்து போட்டு அப்போதான் நீ வந்து நீ அறிவாற்றலால தான் அவங்கள வெல்ல முடியும். நம்ம போய் மசில்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு நீ பெரிய ஆள் நம்ம முடியாது.
பண்ண முடியாது. ஆமாம்,
ஸோ அரசியல்ன்றது நம்ம ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு இருக்க சூழ்நிலை நம்ம சிம்பிள் மெஜாரிட்டியில் இருந்தாலும் மத்தியில் வந்து நம்ம சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாட்டியும் மாநிலத்தில் நம்ம ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் நம்மளுக்குரிய உரிமைகளை அங்கங்கே நிலைநாட்ட வேண்டியது மாநில அரசினோட கடமை.
கொடுக்குறோம். ஏதோ அந்த நேரத்தில் அந்த தமிழ் தாய் வாழ்த்தை வச்சு ஒரு வாரம் ஓட்டிட்டாங்க அரசியல்.
இல்லை அதுதான் மக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்திய மக்களாக இருந்தாலும் சரி தமிழக மக்களாக இருந்தாலும் சரி மக்களை வந்து ஒரு பீக்லேயே வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு இஷ்யூவை போட்டு மக்களை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
எப்பவுமே வைப்ரேஷன்லேயே வச்சிருக்காங்க,
ஆமா, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
குழப்பிட்டு இருப்பாங்க.
ஏன்னா அப்பதான் அவனுக்கு சிந்திக்க தோணாது, அப்பதான் அவன் கேள்வி கேட்க மாட்டான்.
ஆமாம்,
கேள்வி கேட்டானா மறுபடியும் அவனுக்குரிய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அந்த கேள்வி கேட்காம மக்களை வந்து வழி நடத்தணும்னா இந்த மாதிரி விஷயம்லாம் திடீர்னு இந்தியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது குண்டு வெடிச்சுன்னா திடீர்னு பாகிஸ்தானை பேசுவாங்க, பாகிஸ்தான்ல ஏதாவது குண்டு வெடிச்சுன்னா எங்கேயாவது ஈராக்கை பத்தி பேசுவாங்க.
இதை ஒன்று. ஆமாம், இந்தியா பேச
ஸோ இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன்ல தான் ஓடிக்கிட்டே இருக்கும்.
திசை திருப்பிட்டே இருப்பாங்க. ஆமாம்,
ஸோ அது மாதிரி தான் இந்த அரசியல்ன்ற ஒரு போர்வைக்குள்ள மக்களை வந்து ஓகே, ஓ டிஎம்கே இப்படி ஆயிடுச்சு, ஏடிஎம்கே இப்படி ஆயிடுச்சு, பிஜேபி இப்படி ஆயிடுச்சு. ஸோ யாராவது ஒருத்தவங்களை பத்தியே அந்த ஒரு மக்களை வந்து இந்த மாதிரி ஒரு திசை திருப்பி மக்களை வந்து மூளையை மழுங்கடிக்கிற ஒரு இதையே வந்து இந்த அரசியல்ன்றது அப்படிதான்.
ம்,
என்னை பொறுத்தளவுக்கு ஆளுமைகள், ஆளுமை மிக்க தலைவர்கள் நிறையா பேர் இருந்தாலும், நிறையா பேர் நல்ல விஷயம் பண்ணாலும், மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, பாமர மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓ அரசியலா, அரசியல்னா இப்படிதான்
நமக்கு எதுக்கப்பா?
அப்படியே
அப்படிதான் அந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்து அது மத்தியில இருந்தாலும் சரி மாநிலத்துல இருந்தாலும் சரி, மாநிலத்துல வேற மாதிரி நடைமுறைகள் இருக்கும்.
மாநிலத்தில்
திராவிட கொள்கைகள் சம்பந்தமான ஏடிஎம்கே டிஎம்கே பார்ட்டி, இப்போ வளர்ந்து வரும் பாஜக, மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், பிஜேபி, சமாஜ்வாதி கட்சிகள், மற்ற நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க, மற்ற அது ஆர்ஜேடி, ஸோ இந்த மாதிரி எல்லாம் பல தலைமுறைகள் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
லீடர்ஸ். இப்போ மத்தியில் பார்க்கும்போது இப்போ பிரதமர் மோடி அவர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரஸ். இப்போ அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கரெக்டாக கவுண்டர் கொடுத்து தான் இருக்கிறாங்க. பிரதமர் மோடி அடிக்கடி வெளிநாட்டு போயிடுறாரு, இந்தியாவில் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி அவர் உடுத்துகிற உடைகளுடைய மதிப்பு வந்து கோடிக்கணக்கில் இருக்குது. அவர் ஒரு தடவை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தால் இவ்வளோ கோடி செலவாகுது இப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் வச்சுட்டே இருக்காங்க. இருந்தாலும் பிரதமர் மோடி வந்து எதையுமே சட்டை பண்ணாமல் அவர் அவருடைய கருத்துக்கள் அவருடைய காரியத்தில் கரெக்டாக எங்கே போகணுமோ, காமன்வெல்த் மாநாடோ எந்த மாதிரி எதுனாலும் போய் உடனே போய் அந்த நாட்டு அதிபரை சந்திச்சு பிரதமரை சந்திச்சு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை அரசியல். ஒரு பிரதமராக இருக்காருன்னா பல நாட்டுக்கு தான் போவாங்க, அவரை யாரும் நம்ம நிறுத்த முடியாது.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்லாம் இவரை மாதிரி சுற்று பயணம்.
இல்லை போகலையே. நீ வந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்து இப்போ இதோட 3 முறை பிரதமராக ஆயிட்டாரு, 3வது முறை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ மற்ற பிரதமர்கள்லாம் இதுக்கு முன்னாடி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து அதிக டென்யூர்ல இருந்தார், ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் இவர் தான் இருந்திருக்காரு.
ம் ம்
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீ எப்படி மற்ற நாட்டுக்கு கூட கார்டியல் ரிலேஷன்ஷிப்பு, இப்போ இந்தியாவில் யார் பிரதமர்ன்றது இப்போ உலக நாடுக்கு எல்லாமே தெரிவிச்சது மோடி தான், வேற யாரும் அதை வந்து மறுக்கவே முடியாது. இவ்வளவு தூரம் இப்பயும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து மோடியை இன்வைட் பண்ணி எலெக்ஷன்ல கேம்பெயின் பண்ண சொல்றாருன்னா அந்த அளவுக்கு ஒரு பெருமைமிக்க தலைவரா மோடி வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. இதுல வந்து எந்த மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா.
அவரோட உடையிலையோ நடையிலையோ பாவனையிலையோ அவரோட பர்சனல் லைஃப்லயோ நிறைய சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் எல்லாத்தையும் பொருட்படுத்தாம எல்லாத்தையும் இது பண்ணாம அவர் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. எல்லா மக்கள் கூடயும் கார்டியல் ரிலேஷன்ஷிப் போறாரு, வைக்கிறாரு, எல்லாரும் பண்றாரு. ஸோ அவரோட பின்பத்தை ப்ரொஜெக்ஷன் பண்ணி முன்னிலை நிறுத்துறதுனால தான் நம்ம நாடு வந்து இந்த அளவுக்கு போயிருக்குன்றதான் என்னோட பர்சனல் வியூ. மற்றபடிக்கு தனிப்பட்ட இந்துத்துவ கொள்கை, மற்றபடி நாட்டில் இருக்க பிரச்சனைகள், மற்றபடி ஆர்எஸ்எஸ்க்குரிய அஜெண்டா, மற்ற இந்து சமய நல்லிருந்த பிரச்சனைகள், அதெல்லாம் வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸு.
சரி, கண்டிப்பா.
ஸோ மற்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இதெல்லாம் வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸு. மக்களை வந்து ஒரு விதமான டைவர்ஷனில், அதான் சொன்னது மாதிரி ஒரு டைவர்ஷன்லேயே வச்சிருக்குது.
அதே மாதிரி ஓகே
ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் என்றைக்குமே எதிர்படாத ஒரு விஷயம்.
விஷயம். ஆமாம்,
ஸோ சமயம் சார்ந்து மொழி சார்ந்து இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு விரோதத்தை உண்டு பண்ணணும்னா அது நடக்காத ஒரு விஷயம். அதான் தந்தை பெரியார் முதல்ல இருந்தே ஒரு கொள்கை கோட்பாட்டோட நடந்த ஒரு தான். அதனால தான் எல்லா பார்ட்டிலையும் பெரியாரையும் அண்ணாவையும் முன்னிறுத்தி வச்சிருக்கிறது காரணமே அதுதான்.
முன்னிறுத்த இப்போ வந்து சொன்னீங்க பிரதமர் அவங்க ட்ரம்ப் அவர் வெற்றி பெறுறதற்கு வந்து இவரை கம்பைன் பண்ண கூப்பிடுறாங்க அப்படின்னு. இவர் பிரதமர் வந்து ட்ரம்புக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அதான் சப்போர்ட் பண்ணாரு.
ஆமாம்மா, ஓப்பன்லி டிக்ளேர்.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ வந்து ட்ரம்ப்புக்கு ஆப்போசிட்ல வந்து கமலா ஹாரிஸ் அவங்க வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க எதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல? நம்ம இந்திய வம்சாவளியே ஒரு அங்கே போட்டிடுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம நம்முடைய பிரதமர் சப்போர்ட் பண்ணாம ட்ரம்புக்கு சப்போர்ட் பண்ணார் இல்லையா?
இல்லை, எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இவங்க கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் ஏற்கனவே அதிபராக இருந்தும் போதே ஒரு பெரிய கார்டியல் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க, சரிங்களா?
இருக்கு. ஆமா,
அப்ப இருந்தே வந்து ட்ரம்ப்பும் மோடியும் வந்து அவங்க நட்புறவு வந்து பயங்கரமாக நல்லா இருந்தது.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்காங்க. ஆமா,
ப்ளஸ்ஸு ட்ரம்ப்போட கொள்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்க வாழ் யார் அமெரிக்கன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், மற்றவங்களுக்கு தான் செகண்டரி. ஸோ இவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க, என்னதான் இருந்தாலும் வம்சாவளி ரீதியாக இருந்தாலும் ஸோ அவங்களுக்குரிய கொள்கை கோட்பாட்டு, ரிபப்ளிக்கன் பார்ட்டியோட ஒரு கொள்கை கோட்பாட்டு, இவங்களோட ஒரு கொள்கை கோட்பாட்டு.
ரெண்டாம் தரம் தான்,
ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம எதுவுமே நம்ம அதை மறுக்கவே முடியாது.
ஒன்றும் சொல்ல முடியாது.
ஸோ அதனால் அவர் ஓப்பன்லி டிக்ளேர் கேம்பெயினிங் கூட போனார். போய் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணார், எலெக்ஷன்லையும் கேம்பெயினிங் பண்ணார்.
ரிஜெக்ட் பண்ணாரு.
அதுதான் நடைமுறை.
ம். சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ டெல்லியில் அரசியல் எப்படி சார் போயிட்டு இருக்கு? அங்கே காங்கிரஸை விட்டுருங்க, பிஜேபி விட்டுருங்க, மற்ற சமாஜ்வாடி இருக்கு.
மற்றபடிக்கு இப்போ டெல்லி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ அவரையும் சிறையிலேருந்து வெளியே வந்துட்டார்.
ம்.
அப்புறம் மணிஷ் சிசோதியா அவரும் இப்போ தான் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து இப்போ அதிஷி சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க. ஸோ டெல்லி கவர்மெண்ட்டு அவங்களுக்கு அது யூனியன் டெரிட்டரினால, யூனியன் பிரதேசனால அதுக்குரிய பவர் என்னவோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கு, ரெவன்யூ அது மட்டும்தான் ஓடும்.
ஆமாம்.
மற்றபடிக்கு மற்ற பார்ட்டிக்குரிய செல்வாக்கு குறைந்த அளவே சொற்ப அளவில் இருந்தாலும் அவங்கவுங்களுக்குரிய டஃப் ஃபைட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி.
குறைந்த அளவு எம்பிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, எம்எல்ஏஸ் வச்சுருக்காங்க. பட் என்ன ஒன்று, இப்போ சமாஜ்வாதி பார்ட்டி வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்களும் எல்லா விதமான இதெல்லாம் எஃபர்ட்லாம் போட்டு உத்தரப்பிரதேசத்தில் இதே யோகி ஆதித்யநாதோட இதில் வந்து ஆட்சியில் மெஜாரிட்டியான எம்பி எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க முக்கியமான தொகுதியிலெல்லாம்.
ம் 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 ம். மெஜாரிட்டியாக இருக்காங்க. ம் ம்.
அப்படி தான் நம்ம பார்க்க முடியுது.
சரி.
ஸோ மக்களும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் போய் இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின்னு அந்த மாதிரி பிளவுபடுத்தினாலும் மக்கள் வந்து இப்போ வந்து எல்லாரும் தெளிவாயிட்டாங்க.
பார்க்க.
அரசியலோட புரிதல் இருந்துருச்சு. மக்கள் அரசியல்வாதிகள் எப்போ எதுக்கு மக்களை யூஸ் பண்ணுறாங்கன்றத தெளிவுபடுத்திக்கிட்டதுனால மக்களும் விழிப்பாக இருக்காங்க.
இப்போ ஆம் ஆத்மி கட்சி வந்து ஆரம்பித்த புதுசில் ஒரு அசுர வளர்ச்சியாக விறுவிறுன்னு மேலே நல்லா வந்தாங்க. நான் ஆட்சியும் பிடிச்சாங்க. இப்போ அவரை ஜெயிலில் போயிட்டு அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள், இப்போ அவருடைய வளர்ச்சி குறைஞ்சிருக்கா எப்படி சார், கூடியிருக்கா?
வளர்ச்சி இருந்துக்கிட்டு தான் இருக்கும், என்னதான் இருந்தாலும் கவுண்டர் பார்ட்டு.
ஓ,
பட் என்ன ஒன்று, இப்போ கொஞ்சம் அவங்கெல்லாம் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது.
அதான் கேட்குறேன்.
பட் கேடர் வைஸில் அவங்களுக்கு எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருந்தா இருக்கு.
மற்ற மாநிலங்களையும் பரவலாகிட்டாங்க. ராஜஸ்தான், ஹரியானா, ஸோ அவங்க எல்லாம் எல்லாமே பரவலாயிட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஆட்சி பிடிச்சிட்டாங்க.
ஸோ அங்கேருந்த மற்ற மாநிலங்கள்லையும் அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு செல்வ சொற்ப வாக்குகள் இருக்குது. என்னதான் டெல்லி வந்து எல்லாம் அந்த மல்டி ஸ்டேட்லேருந்து வந்தவங்க இருந்தாலும் லோயர் மிடில் கிளாஸ் எல்லாருமே வந்து ஆம் ஆத்மிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். இப்போ இன்னொரு பேச்சு, கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ அதாவது பிஜேபி மத்தியில் ஆட்சி செய்கிறதுனால பிஜேபி ஆட்சி ஸ்டேட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அவங்க அந்த ஸ்டேட்டுக்குரிய நிதிகள்லாம் ஈஸியாக ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிஜேபி அல்லாத மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாடு, இப்போ இதுக்கெல்லாம் ஒரு சில நிதிகள்லாம் வந்து பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணுறாங்க. அது அப்படி தான் நடக்குதா உண்மையிலே?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இப்போ மத்தியில் இருக்கிறவங்க
கொடுக்குறவங்க கொடுத்தாலும் இருக்கிறவன் சொல்கிறத சொல்ல தான் செய்வாங்க.
ஸோ எல்லாம் ப்ராஜெக்ட்டு இப்போ ஸ்கீம் வைஸில் எல்லாத்துக்கும் பெனிஃபிட் தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்க ரூலிங் பார்ட்டி. இப்போ நாளைக்கே திமுக வந்து பாஜக கூட போய் சேர்ந்தாலும் அந்த நிலைமை தான் ஆகும்போது அவங்க பெனிஃபிட் அவங்க வாங்க போகிறாங்க.
சரி,
என்ன ஒன்று டேக்கை மட்டும் மாற்றிக்கிற வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ஸோ அந்த இதுதான்.
சரி
ஸோ அது எப்பவுமே அவங்களுக்குரிய பரஸ்பர உணவு இருக்கும். இப்போ அதுதான் நான் முதல்ல சொன்னது மாதிரி அரசியல் கட்சி வந்து எப்போ வந்து அவங்க வந்து கொலீடாக இருக்காங்களோ இது பண்ணுறாங்களோ அந்த பெனிஃபிட்டை ஈஸியாக அவைல் பண்ணிக்க முடியும்.
சரி
ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து நிதி நெருக்கடியோ உரிமைகளோ அதிகாரமோ பெறுறதுக்கு ஒரு சிக்கலான சூழல் தான் இந்த அரசியல் வந்து நம்ம பார்க்குறோம்.
சரி சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
டெல்லியிலையும் அங்கே இருந்த அரசியலையும் தெளிவாக பேசியிருக்கீங்க. நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய நேர்காணல் வந்து கண்டிப்பாக பிடிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ தமிழகத்திலேருந்து டெல்லிக்கு போகிறவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக
இப்போ நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. யார் வந்தாலும் அவங்களுக்கு எப்போவுமே அவங்களுக்கான உதவியும் அவங்களுக்கான ஒத்துழைப்பும் நம்ம எப்போவுமே கொடுப்போம்.
சரிங்களா?
நன்றி.
நன்றி சார், thank you.